தமிழ் வணக்கம். பாருங்கள், நம்ம இன்றைக்கி பிரண்டை சட்னி செய்ய போகிறோம். பிரண்டை இருக்கு இல்லைங்களா, பிரண்டை பிரண்டை சட்னி செய்ய போகிறோம். இது பாருங்க, இந்த பிரண்டையை தான் சட்னி செய்ய போகிறோம், பிரண்டை சட்னி. இந்த பிரண்டை வந்து இந்த நாரெல்லாம் எடுக்க வேண்டாம், இந்த இலையெல்லாம் போட வேண்டாம். இந்த நாரெல்லாம் அப்படியே இப்படியே கட் பண்ணி போட்டு சட்னி செய்யலாம். இதை எதையும் ஒதுக்க வேண்டாம். இதில் வந்து எல்லாருமே எல்லாத்துலேயுமே சத்து இருக்குது. அதனால் இந்த எதையும் ஒதுக்க வேண்டாம். இப்படியே கட் பண்ணி போட்டு கழுவிட்டு கட் பண்ணி போட்டு சட்னி செய்யலாம். இப்போ இந்த பிரண்டையை கட் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள். இங்கே பாருங்களேன், இந்த பிரண்டை அது மாதிரி இலையோடைய இந்த பிரண்டை இதே மாதிரி இலையோடைய இலை, இந்த கொடி, இந்த நா இந்த நார் எதுவுமே எடுக்கலை. இப்படியே அதை கட் பண்ணி போட்டிருக்கோம். இந்த பாருங்கள், இதை கட் பண்ணி அது மாதிரி கட் பண்ணி போட்டு மிளகாய் தூளும் வெறும் மிளகாய் தூளும் உப்பும் போட்டு நல்லா வேக வச்சிட்டோம். வேக வச்சு இந்த தண்ணியில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி இந்த கா இது சமமாக தண்ணி ஊற்றி வேக வச்சு தண்ணி வற்றுற அளவுக்கு சுண்டு நல்லா சுண்ட சுண்ட வச்சு இதில் எடுத்துருக்கோம். இதில் வேறு ஒன்றும் போடல, வெறும் மிளகாய்த்தூளும் உப்பும் போட்டு இதை வேக வச்சு எடுத்துக்கிட்டோம். அதுக்கு தேவையான அளவு பாருங்கள், நெல்லிக்காய் ஒரு நாலு நெல்லிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கோம். தேங்காய் ஒரு கைப்பிடி தேங்காய் கட் பண்ணி வச்சுருக்கோம். இதில் மிளகாய்த்தூள் போட்டதுனால இப்போ ஒரு மிளகாய் தான் வச்சுருக்கோம். இதில் ஒரு மிளகாய் வச்சுருக்கோம். இஞ்சி பாருங்கள், சிறிதளவு இஞ்சி வச்சுக்கிட்டோம். பூண்டு எடுத்துக்கிட்டோம். உப்பு இதில் உப்பு போட்டிருக்கனால உப்பு கம்மியாக வச்சுருக்கோம். நெல்லிக்காய், பிரண்டை, இஞ்சி பூண்டு, மிளகாய் ஒரு மிளகாய், தேங்காய் தேங்காய் உப்பு தேவையான அளவு உப்பு இதுக்கு போட்டதுனால தேவையான அளவு வச்சுருக்கோம். இதை இப்படியே இப்போ நம்ம சட்னி செய்வோமே. எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கிட்டோம். எல்லா பொருளையும் ஒன்றா சேர்த்து போட்டிருக்கோம். இப்போ இப்படியே வந்து ஒரு ஜாரை போட்டு மூடி பாருங்கள், புளி சேர்க்காம நெல்லிக்காய் மட்டும் சேர்த்து இந்த பிரண்டை சட்னி செஞ்சுருக்கோம் நம்ம. பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். புளி சேர்க்காம நெல்லிக்காய் மட்டும் சேர்த்து தேங்காய் சேர்த்து இந்த பிரண்டை சட்னி செஞ்சுருக்கோம். அருமையாக இருக்குது. இப்போ நம்ம வேறு பாத்திரத்தில் மாற்றிடுவோமே. பாருங்கள், ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிட்டோம். சட்னி பாருங்கள், கொஞ்சம் நார் நாராக இருக்குது, அதனால ஒன்றும் இல்லை. பாருங்கள், புளி இல்லாமல் பிரண்டை சட்னி வச்சுருக்கோம். நாக்கெல்லாம் அரைக்கல, அருமையாக இருக்குது. உரப்பு உப்பு புளிப்பு எல்லாம் கரெக்டாக இருக்குது. இதை தாளிச்சிருவோமே கொஞ்சம். பாருங்கள், இப்போ ஒரு எண்ணெய் சட்டி வச்சுக்கிட்டோம். கொஞ்சமாக நல்லெண்ணெய் போட்டுக்கிடுவோம். நிறையா வேண்டாம், வெறும் கடுகு மட்டும் தான் போட்டு தாளிக்க போகிறோம். பாருங்கள், கொஞ்சமாக எண்ணெய் போட்டுக்கிட்டோம். கடுகு வேறு இதில் ஒன்றும் போடலை, வெறும் கடுகு மட்டும் தான் போட்டிருக்கோம். நல்லா கடுகு பொரியட்டும். இரும்பு சட்டியில் வச்சு செய்யுங்க, உடனே மாற்றிக்கிறலாம். இரும்பு சட்டி ரொம்ப நல்லது.
பாருங்கள், வெறும் கடுகு மட்டும் தான் போட்டு தாளிச்சிருக்கோம், வேறு ஒன்றும் போடல. கொஞ்சம் நல்லெண்ணெயும் வெறும் கடுகும் தான் போட்டு தாளிச்சிருக்கிறோம். அருமையான பிரண்டை சட்னி. சப்பாத்தி, இட்லி, தோசை, சாதத்துக்கு போட்டு பிசைஞ்சு சாப்பிடலாம். ரசம் சாதம், தயிர் சாதம் இதுக்கு சைடில் தொட்டுக்கிறலாம், துவையெல்லாம் தொட்டுக்கிறலாம். அருமையான பிரண்டை சட்னி பாருங்கள், புளி இல்லாமல் செஞ்சுருக்கோம். அருமையான பிரண்டை சட்னி அருமையாக இருக்குது, வேறு எதுக்கும் போடலை. அருமையான பிரண்டை சட்னி பாருங்கள். இது எல்லாத்துக்கும் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். தோசை, இட்லி, சப்பாத்தி, சாதத்தில் போட்டு பரட்டி சாப்பிட்டுக்கலாம். அருமையான பிரண்டை சட்னி. இது மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். நீங்கள் செஞ்சு குழந்தைங்களுக்கு சாப்பாட்டில் வச்சு ஊட்டி பாருங்கள், அருமையாக இருக்கும். பிரண்டையில் பல சத்துக்கள் நிறைஞ்சிருக்குங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதனால் நான் விரிவாக சொல்லலை. இது வந்து இதே மாதிரி செஞ்சு மெத்தடு செஞ்சுருக்கேன். இது மாதிரி இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், அருமையாக இருக்கும். தமிழ் வணக்கம்.